سلام يا رسول الله، سلام يا حبيب الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. C F S கல்வி நிறுவனம் வழங்கி வருகின்ற இன்டலெக்சுவல் டிஸ்கோர்ஸ் தொடரிலே இரண்டாவது அமர்வில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த சிஎஃப்எஸ் கல்வி நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்தவனாக எனது ஆரம்ப உரையை ஆரம்பிக்கின்றேன்.
இன்றைய எமது அமர்வு Prophetic Seerah in the Western Scholarship என்ற தலைப்பிலே அமைய இருக்கின்றது. உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அவர் உலகத்தில் தோன்றியது முதற்கொண்டு இறைவனால் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான வாய்ப்புகளையும் அதற்கான வசதிகளையும் அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அவர் வாழ்ந்த காலத்தில் தோழர்களால் பாதுகாக்கப்பட்ட அவருடைய வரலாறு பிற்பட்ட காலங்களில் எழுத்துருவு பெற்று அது நம்பத்தகுந்த மூலாதாரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிற நிலையில் மேற்கத்தைய வெஸ்டர்ன் உலகிலே இந்த சீரா எவ்வாறு பார்க்கப்பட்டிருக்கின்றது, நபி அவர்கள் எவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது பற்றிய ஒரு கலந்துரையாடலை நாங்கள் இங்கு மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த வகையில் ஆரம்ப அறிமுகத்திலே ஐரோப்பிய மொழிகளில் சீரா என்ற சொல், சீரா என்பது ஒரு அரபு சொல், அது நாட வருகின்ற கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. வெஸ்டர்ன் உலகத்திலே இதற்கு பகரமாக நபி அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி அவர்கள் இந்த துறையை ஆய்வு செய்திருக்கிறார்கள். மெஹமெட், மெத்தோம், மெஃபோமெட்ஸ், மோமட், மஹோமா, மொஹமட் போன்ற பல்வேறு சொற்களை பயன்படுத்தி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆய்வு செய்திருக்கிறார். உண்மையில் வெஸ்டர்ன் உலகத்திற்கு நபி அவர்களுடைய வாழ்வை தேடுவதற்கு, ஆய்வு செய்வதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் இருந்தன. ஒன்று, இஸ்லாத்துடைய மிக வேகமான வளர்ச்சி, கிறிஸ்தவ உலகத்தில் ஆதிக்கம் செலுத்திவிடக் கூடாது என்கின்ற ஒரு காரணத்தால் அவர்கள் இஸ்லாத்தை படிக்க தயாரானார்கள், நபி அவர்களை பற்றி தேட தயாரானார்கள். இரண்டாவது காரணம், முஸ்லிம் ஸ்பெயினை முஸ்லீம்கள் கைப்பற்றிய போது அங்கு முஸ்லீம்களோடு மேற்கத்தேய உலகம் சங்கமித்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொண்டனர். இதன் விளைவாக அல்லாஹ்வின் தூதரை தேடுவதற்கு, கற்பதற்கு, அல்லது தாங்கள் இதுவரை காலமும் வாழையடி வாழையாக கேட்டு வந்த தூதர் பற்றிய தகவல்களை மேலும் அறிந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த ரெண்டு காரணங்களாலும் வரலாற்றில் மேற்குலகம் நபி அவர்களை ஆய்வு செய்திருக்கின்றது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆய்வு செய்த சீரா துறைசார் மேற்கத்தேய ஆய்வாளர்கள் நாங்கள் நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று, அரபு மொழி அறிவில்லாமல் மத்திய கால பகுதியிலே அவர்கள் மொழிபெயர்ப்பில் தங்கியிருந்து அல்லது கேட்கின்ற தகவல்களை மாத்திரம் செவிப்புலனினூடாக பெற்றுக்கொண்ட தகவல்களை மாத்திரம் எடுத்து நபி அவர்களை ஆய்வு செய்தார். இரண்டாவதாக, அரபு மொழியை கற்றார்கள், அரபு மொழியினூடாக நபி அவர்களை அறிய முற்பட்டார்கள். ஆனால் சீரா பற்றிய முழுமையான அறிவும் தகவல்களும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இத்தகைய வரலாற்று ஆய்வாளர்களும் இருக்கின்றார்கள். இதுதான் மேற்கத்தைய வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய தேடலின் மிகப்பெரிய காலம் என்று எங்களுக்கு குறிப்பிட முடியும். எட்டாம் நூற்றாண்டு முதல் கிட்டத்தட்ட பதினைந்தாம் நூற்றாண்டு வரை மேற்குலகின் நிலை இவ்வாறுதான் இருந்தது. அதன் பின்னர் தான் எங்களுக்கு தெரியும் கீழேத்தையவாதிகளுடைய உருவாக்கம் அங்கே தோற்றம் பெறுகின்றது. அவர்களுடைய பொற்காலமாக பத்தொன்பதாம் நூற்றாண்டு கருதப்படுகின்றது. கீழேத்தையவாதிகள் அவர்கள் இஸ்லாத்தையும் நபி அவர்களையும் பற்றிய ஆய்விலே ஈடுபட்டு பல்வேறு விடயங்களை வெளிக்கொணர்ந்தாலும் அவர்களுடைய ஆய்விலே இரண்டு முக்கிய பிரச்சனைகள் உருவாகின்றன. ஒன்று, பலவீனமான அறிவிப்புகளினூடாக அவர்கள் நபி அவர்களை அறிமுகப்படுத்துகின்றார்கள். இரண்டாவது, ஸ்நாத் முறை முஸ்லீம்களுக்கும் மேற்கத்தைய கிறிஸ்தவ உலகத்துக்கும் இடையே அந்த இஸ்னாத் அடிப்படையிலான ஆய்வு முறைமை வித்தியாசமாக இருப்பதை பார்க்கின்றோம். இதன் விளைவாக பெறுகின்ற தகவல்கள், அதனூடாக கொடுக்கின்ற விளக்கங்கள் இவை வித்தியாசப்படுகின்றன. நான்காவதாக, மேற்கத்திய உலகில் நேர்மையான ஆய்வாளர்களும் தோன்றியிருக்கின்றார்கள். இந்த வகையில் இந்த ஆய்வை நாங்கள் நான்கு பகுதிகளாக பிரித்து நோக்கிறோம் காலக்கிரம அடிப்படையில். ஒன்று, நபி அவர்கள் தோன்றிய அந்த மத்திய கால பகுதி. இரண்டாவது, பதினாறாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதி. மூன்றாவது, ப்ரீ மாடர்ன் பீரியட் என்று நாங்கள் சொல்லுவோம், பத்தொன்பதாம் நூற்றாண்டு பகுதி.
அடுத்து நவீன கால பகுதி என்று நாங்கள் நான்காக பிரித்து நோக்க இருக்கின்றோம். அந்த வகையில் மத்திய கால பகுதியை எடுத்து பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே தோன்றி இந்த தூதை முன்வைத்த போது இந்த தூது மிக குறுகிய காலத்தில் உலகின் நாலாபுறங்களிலும் பரவுவதை பார்க்கின்றோம். உலகத்தில் அன்றைய ஆதிக்க சக்தியாக ஐரோப்பியாவில் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். கிறிஸ்தவர்களுடைய மத ஆதிக்கம், மத குருமார்களுடைய அதிகாரம் அங்கே தலைவிரித்தாடுகின்ற ஒரு நிலை அங்கே இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் அவர்கள் கிறிஸ்தவத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் இஸ்லாத்தை எதிர்க்க ரெடியாகின்றார்கள். உண்மையில் இஸ்லாத்தை பற்றிய சரியான தகவல்களை அவர்கள் ஆரம்பத்தில் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அல்லது மிக நம்பகமான தகவல்களை அவர்கள் உறுதியாக தேடிப் பெற முடியாத நிலையில் தாம் தான் சத்திய மார்க்கம் என்ற கொள்கையில் அவர்கள் இருந்ததால் அவர்கள் இஸ்லாத்தை எதிர்மறையாக அணுகினார்கள். எவ்விதமான ஆய்வும் எவ்விதமான தேடலுமின்றி அவர்கள் நேரடியாகவே நபி அவர்கள் மீது குற்றம் சுமத்தினார்கள். போலி மத தலைவர், இரத்த வெறி பிடித்தவர், கிறிஸ்தவத்தின் எதிரி என்ற என்றெல்லாம் மக்களிடையே பரப்பினார்கள் அன்றைய அந்த மத்திய கால பகுதி. இஸ்லாம் ஐரோப்பிய உலகத்திற்கு போவதற்கு முன்னே அங்கு நபி அவர்களை பற்றி ஜோன் ஆஃப் டமஸ்கஸ் என்கின்றவர் ஒரு ஃபாதர், அவர் எழுதிய அவர் நூல்கள் தான், கருத்துக்கள் தான் அன்று ஐரோப்பாவில் பிரபலமடைந்திருந்தது. இவர் டமஸ்கஸை சேர்ந்த ஒரு ஃபாதிரியார். இவர் நபி அவர்களை பற்றி பிழையாக சித்தரித்திருக்கிறார். இவருடைய இந்த சித்தரிப்புகள், இவருடைய வர்ணனைகள், நபி அவர்கள் பற்றி இவருடைய தகவல்கள் தான் அன்றைய ஐரோப்பிய உலகத்தில் ஆதிக்கப்படுகின்ற சக்தியாக இருந்தது. இப்பொழுது உமையா ஆட்சி இறுதி தருவாயிலே ஸ்பெயினுக்கு இஸ்லாம் சொல்கின்ற வேளையில் இஸ்லாமிய உலகத்திலே பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தோற்றம் பெற்று இஸ்லாத்தை பற்றி அந்நிய மக்கள் கூட படிக்கின்ற ஒரு நிலைமை உருவாகிறதை பார்க்கின்றோம். அப்பாசிய ஆட்சி காலத்தில் பக்தாதை தலைமை பீடமாக கொண்டு அறிவு ஆராய்ச்சி நிலையங்கள் எல்லாம் உருவான போது இஸ்லாம் பற்றிய படிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேற்குலகத்துக்கு உருவாகின்றன. இதன் விளைவாக பனிரெண்டாம் நூற்றாண்டை அண்மிக்கின்ற போது கிறிஸ்தவ உலகம் அரபு நூல்களிலிருந்து நபி அவர்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கின்றார்கள். பிரான்சை சேர்ந்த கிளனி மதகுருமார்கள தலைவர் பீட்டர் என்பவர் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறில் அவர் மரணிக்கிறார். அவர் சில மொழிபெயர்ப்பு பணிகளை இன்னும் பல மதகுருமார்களை வைத்து மேற்கொள்கின்றார். இந்த டாக்குமெண்ட் இன்று கூட துருக்கியில் இருப்பதாக துருக்கிய ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார். இதனை பொறுத்தவரையில் அவருடைய முடிவாக அவர் சொல்வது, யூத கிறிஸ்தவர்கள மதகுருமார்களிடமிருந்துதான் முஹம்மது இஸ்லாத்தை கற்றிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் அதிலே முன்வைத்திருக்கிறார். எனவே ஐந்தாம் நூற்றாண்டு, ஆறாம் நூற்றாண்டு, ஏழாம் நூற்றாண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாகி தோன்றி கலீஃபாக்களது காலம், உமையாக்களோட காலம், அப்பாசியர் காலம், இந்த காலப்பகுதியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பிழையான புரிதல்கள் மேற்கில் உருவாகுவதற்கு இரண்டு காரணங்கள் இருந்திருக்கின்றன. ஒன்று, அவர்களது அறியாமை ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது, இஸ்லாத்தை இஸ்லாத்துடைய வளர்ச்சியை கண்டு அவர்கள் காழ்ப்புணர்வு கொண்டார்கள். கிறிஸ்தவத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் முனைந்தார்கள். அதன் விளைவாக கிறிஸ்தவ ஃபாதர்ஸ்மார்கள் திட்டமிட்டு இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்தார்கள். எனவே ஒரு நீண்ட நெடிய காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய ஒரு பிழையான புரிதல் தான் மேற்குலகத்திலே உருவாகி வந்து வருகின்றது. அதனைத் தொடர்ந்து பதினாறாம் நூற்றாண்டை அடைகின்ற போது அங்கே இன்னொரு வகையான ஒரு ட்ரெண்ட் உருவாகிறதை பார்க்கின்றோம். எப்படி ஜோன் ஆஃப் டமஸ்கஸுடைய ஆய்விலே குறித்த காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பிழையான புரிதல்கள் இருந்ததோ, எப்படி மதகுரு பீட்டருடைய தலைமையிலே நடந்த அந்த ஆய்வின் விளைவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிழையாக புரியப்பட்டதோ, இதன் விளைவாக எதிர்ப்பு பிரச்சாரம், இதன் விளைவாக வெறுப்பு பிரச்சாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முன்னெடுக்கப்பட்டாலும் பதினாறு பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலே கீழத்தேவாதத்தின் ஆரம்பம் போன்ற பல காரணங்கள், அறிவு புரட்சி, சத்தியத்தை தேடுகின்ற பயணம் போன்றவற்றின் காரணமாக மேற்கத்தியவர்கள் சீராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றை இன்னும் தேட முற்படுகின்றார்கள். அவர்களுக்கு கிடைத்த ஒரு பிளஸ் பாயிண்ட், அவர்கள் அரபு மொழியை பின்னணியாக கொண்ட அறிஞர்களாக அப்பொழுது உருவானார்கள். அவர்களுக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாக ஸ்பெயின் அமைந்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு உதாரணமாக சொல்ல முடியும் ஹொட்டிங்க, எட்வர்ட் பொக்கேகோ, ஹம்பேரி போன்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பாசிட்டிவான ஒரு பார்வையை முன்வைக்கின்றார்கள். இவர்களிலே ஹென்றி தி பொலோன் விலர்ஸ் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். இந்த படத்திலே இருப்பவரும் அவர்தான்.
அவர் the life of Muhammad என்று முதன் முதலாக மேற்குலகிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நேர்மறையாக பேசியவராக கருதப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்றும், அறிவின் ஊற்று என்றும், மகா புத்திசாலி என்றும், அரேபிய தீபகற்பத்திலே பிழையான வணக்க வழிபாடுகள் இருந்த இடத்தில் சரியான வணக்க வழிபாட்டை காட்டிக் கொடுத்தவர் என்றும், ஒரு சட்ட நிபுணர் என்றும், ஆட்சியாளர் என்றும், வெற்றியாளர் என்றும், மறுபக்கத்தில் இஸ்லாத்தை நீதி மற்றும் சைப்புத்தன்மையுடைய மாதம் மதம் என்றும் அவர் அந்த நூலிலே அவர் குறிப்பிடுகிறார். எனவே முதன் முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நேர்மறையாக பேசியவராக ஹென்றி டி பொலான்விலஸ் அவர்கள் கருதப்படுகின்றார். இப்பொழுது வெஸ்டர்ன் உலகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் ஒரு சிறியதொரு பாசிட்டிவான பார்வையும் உருவாகிறதை பார்க்கின்றோம். இவரை தொடர்ந்து Jean Gengenier, Joseph von Hammer, Godfrey Higgins போன்றவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் பற்றிய நேர்மறையான பார்வையை முன்வைக்கின்றார். இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் என்னவென்றால், அரபு நூல்களான தியாபாகிரி, சீரா இப்ராஹிம், ஹலபி போன்ற நூல்களிலிருந்து நேரடியாகவே தகவல்களை பெற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தினவராக ஜோசப் வோன் ஹெமர் அவர்கள் கருதப்படுகின்றார். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றிய பார்வை ஒரு சிறிய மாற்றம் அந்த மேற்கத்தைய உலகத்திலேயே தோற்றம் பெறும். எனவேதான் ஃபேசஸ் ஆஃப் முஹம்மத் என்ற நூலிலே ஜான் we Tolan என்பவர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற பல்வேறு நாடுகளில் தோன்றிய எழுத்தாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாசிட்டிவாக அறிமுகப்படுத்துகிறார். கிறிஸ்தவ மத குருத்துவ பீட அதிகார வர்க்கத்தின் ஏகபோக உரிமையையும் போலி புனிதத்தன்மை தன்மையையும் இல்லாதொழிப்பதற்காக வந்த ஒருவர். இந்த கிறிஸ்தவ உலகம் இதன் விளைவாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய குருத்துவ பீட அதிகாரத்தையும் போலி புனிதத்துவத்தையும், மதத்தின் பேரிலே இருக்கின்ற போலி புனிதத்துவத்தையும் இல்லாதொழித்த ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக நபி அவர்களை காட்டுகிறார். யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே நடந்த பெரும் போராட்டம், மதச்சண்டை. எனவே அவர்களுக்கு மத்தியில் ஒரு மத சகிப்புத்தன்மை, ஒரு தூய ஏகத்துவம், இதனை மீண்டும் உலகத்துக்கு உறுதிப்படுத்துறதுக்கு வந்த ஒரு தூதர் தான் முஹம்மத் என்று ஃபேசஸ் ஆஃப் முஹம்மது என்ற நூலிலே ஜான் we Tolan அவர்கள் குறிப்பிடுகின்றார். எனவே இது அன்றைய காலத்தின் தேவையாக இருந்தது. அதே போன்று பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டை அடைகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டம், மதம் அப்போ உலகத்துக்கு பிளெஸிங், அருள்களை சுமந்து வந்த ஒரு சிறந்த மனிதராக, அரபுலகின் நாயகனாக அந்த காலத்துல உருவாக நபி அவர்கள் வர்ணிக்கப்படுகின்ற, அறிமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை உருவானதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே இப்பொழுது பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டை அடைகின்ற போது வெஸ்டர்னுடைய பார்வையில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வையில் சிறிய சிறிய மாற்றங்கள் உருவானதாக அவர் குறிப்பிடுகிறார். அந்த வகையில் பதிமூணாம் நூற்று பத்தொன்பதாம் நூற்றாண்டை அடைகின்ற போது ப்ரீ மாடர்ன் பீரியட், காலனித்துவவாதிகள் ஒரு பக்கம், மறுபக்கம் கீழே தேயவாதிகளுடைய பொற்காலம், இந்த காலப்பகுதியிலே ஆஹ் உருவான முக்கியமான ஒருவராகத்தான் கஸ்டவ் வேல் என்பவர் கருதப்படுகின்றார். இவருடைய இரண்டு முக்கியமான நூல்கள் இருக்கின்றன. ஒன்று Muhammad the Prophet his life and his doctrine என்ற ஒரு புக், இரண்டாவது முஹம்மட்ஸ் லைஃப் என்ற நூல். உண்மையில் ஐரோப்பாவில் இஸ்லாமிய கற்கைகளுக்கு ஒரு புது யுகத்தை வழங்கிய ஒரு நூலாக இவருடைய Muhammad the Prophet his life and his doctrine என்ற நூல் கருதப்படுகின்றது. கீழே தேயவாதிகளுடைய ஆய்வுகள், ஆய்வு முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து போகின்ற நிலையில் இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம்களை பற்றியும் நேர்மறையான ஆய்வுகளை தோற்றுவிப்பதற்கு இந்த நூல்கள் பெரிதும் துணை புரிந்திருக்கிறது. எனவேதான் கீழே தேயவாதிகளான ஸ்பெங்கர், வில்லியம் மூர், மார்கோலிட், நோல்டேக் போன்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார், அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள். உண்மையில் இதுவரை கால வரலாற்றில் தோன்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி ஆய்வு செய்த மேற்கத்தியவர்கள் ஒப்பிடுகின்ற போது இவர்களிடம் இருக்கின்ற சிறப்பு தன்மை என்னவென்றால், இவர்கள் யார் சொல்லுகின்றார், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர், அவர் எப்படிப்பட்டவர் என்றெல்லாம் நோக்காமல் சொல்லுகின்ற விடயத்தில் கண்டென்ட் அனலைசிஸ், விடயதான பகுப்பாய்வில் இவர்கள் கூடிய முக்கியத்துவத்தை கொடுத்தார். இரண்டாவது, இவர்கள் அரபு மொழியிலே புலமை பெற்றவர்களாக இருந்தார். எனவே அரபு மூலாதாரங்களை நேரடியாக அணுகுகின்றவர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார். மூன்றாவது, இவர்கள் மேற்கத்தைய கல்வி நிறுவனங்களிலே கற்று வெளியானவர்களாக, அங்கே பட்டம் பெற்றவர்களாக இவர்கள் கருதப்படுகின்றனர். உண்மையில் இவர்களுடைய ஆய்வுகள் ஒரு வகையில் நேர் நேர்மையானதாக இருந்தாலும் கூட இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய ஒரு பிழையான முடிவுக்குத்தான் இவர்களும் வந்திருக்கிறார். யுத்த வெறியர்களாக நபி அவர்களை சுட்டி காட்டுகின்ற ஒரு நிலை இவர்களுடைய நூல்களிலே பார்க்க முடியும். உண்மையில் இந்த காலத்தில் இஸ்லாம் என்பது கிறிஸ்தவம் யூதத்தில் யூத மதத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு தத்து பிள்ளை போன்றுதான் இவர்கள் அடையாளப்படுத்துகின்றனர். இவர்களுடைய ஆய்வுகள் நேர்மையானதாக இருந்தாலும் முடிவுகள் பிழையானதாக இருந்தது.
நபி அவர்களை ஒரு யுத்த வெறியராக இவர்கள் காட்டுகின்றார். குர்ஆன் மனித ஆக்கம் என்கின்ற சில கருத்துக்களையும் இவர்கள் லேசர் முன்வைக்கிறார்கள். குறிப்பாக வில்லியம் மூரை பொறுத்தவரை இவர் ஸ்கொட்லாந்தை சேர்ந்த ஒரு கீழேத்தையவாதி. இவருடைய எழுத்துக்களில் இஸ்லாத்தை பற்றி ஒரு எதிர்ப்பு பிரச்சாரமோ எதிர்ப்பு பிரச்சாரமோ இல்லை. ஆனால் இவர் நபி அவர்களுடைய தூதுத்துவத்தை உறுதிப்படுத்தவில்லை. யூதம் கிறிஸ்தவத்திலிருந்து பெறப்பட்ட வழிகாட்டல் தான் இஸ்லாம் என்ற ஒரு கருத்தை இவர் முன்வைக்கிறார். கிறிஸ்தவ மதத்தை தூய்மைப்படுத்துகின்றார். ஆனால் நபி அவர்களே சிறந்த கதாநாயகியா கதாநாயகராகவும் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் அறிமுகப்படுத்துகிறார். இவருடைய புக் தான் the life of Muhammad from original sources என்று இவர் எழுதியிருக்கிறார். அதே போல் மார்கோலித், இவர் இங்கிலாந்தை பிறப்பிடமாக கொண்ட ஒரு மத குரு, ஒரு ப்ரொஃபசர், கிளேத்தையவாதி. இவர் ஒரு நேர்மையான ஆய்வாளராக இருந்தாலும் கூட இவர் குர்ஆன் மனித ஆக்கம் என்றுதான் குறிப்பிடுகிறார். இறை தூதருடைய அந்த ஏகத்துவ கொள்கையை பற்றி தந்த நூலிலே அவர் எதுவும் பேசவில்லை. Muhammad and the rise of Islam என்ற நூலை இவர் எழுதியிருக்கிறார். இப்படி இன்றைய இந்த காலத்தில் ஆய்வு முறைமைகளில் நேர்மையான ஆய்வாளர்கள் உருவாகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய சில பாசிட்டிவான பார்வைகளும் இங்கே தோற்றம் பெறுகின்றன. அடுத்து நாங்கள் நவீன காலத்துக்கு சொல்கின்ற போது இங்கே ஒரு முக்கியமான சில மாற்றங்களை எங்களால் அவதானிக்க முடியுமா? நவீன காலத்தில் சமூக சூழல் மாற்றம் பெறுகின்றது. அறிவை பெற்றுக்கொள்வதற்கான மூலங்கள், மூலாதாரங்கள் தாராளமாக கிடைக்கின்றன. சமூகங்களுக்கிடையிலான இடைத்தொடர்புகள் உருவாகின்றன. இஸ்லாத்துடைய வளர்ச்சி வேகமாக அதிகரிக்கின்ற அதே வேளையில் இஸ்லாத்துடைய எதிரிகளும் தோற்றம் பெறுகின்றனர். இஸ்லாத்தை மக்கள் தேட தேடுகின்ற ஆர்வம் இஸ்லாத்தின் வளர்ச்சி வேகத்துக்கு ஏற்ப அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் மிக நேர்மையான ஆய்வாளர்கள் Montgomery Watt, Rudi Perret, Neymar Odinson, Michael Cook, இப்படி பல ஆய்வாளர்கள் தோற்றம் பெறுவதை பார்க்கின்றோம். இந்த இடத்தில் ஒரு சில ஆய்வாளர்களை பற்றி குறிப்பிடுவது மிகவும் பொருத்தமானதாகும். நவீன காலத்திலே தோற்றம் பெற்ற மிக முக்கியமான ஒரு சில ஆய்வாளர்கள். அதிலே முதலாவதாக மொண்டகமரி வெட்டை குறிப்பிடுவோம். வில்லியம் மொண்டகமரி வெட் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறிலே மரணத்தை தழுவுகின்ற ஒரு ஸ்கொட்லாந்தை சேர்ந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு மதகுரு. இவர் அரபு துறை ப்ரொஃபஸராக இருந்திருக்கின்றார். இவர் Muhammad at Mecca, Muhammad at Medina, Muhammad prophet and statesman என்ற தலைப்புகளிலே நபி அவர்களை பற்றி சில நூல்களை இவர் எழுதியிருக்கின்றார். உண்மையில் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இறை தூதர் என்று இவர் வெளிப்படுத்துகின்றார். ஆனாலும் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை மையப்படுத்திய ஒரு வாழ்வாகத்தான் அடையாளப்படுத்துகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு எதிர்ப்பு பிரச்சாரத்தையோ ஒரு வெறுப்பு உணர்வையோ அவர் ஏற்படுத்தவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் என்று சொல்கின்றார். ஆனால் அதே வேளையில் அவரை ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவராகத்தான் இவர் காட்டுகிறார். அதே போன்று சிறந்த ஒரு ஆட்சியாளராக அவருடைய நூலிலே முஹம்மத் ப்ரொஃபட் அண்ட் ஸ்டேட்ஸ்மேன் என்று அந்த நூலிலே அவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதனை அடுத்து எங்களுக்கு குறிப்பிட முடியும் மார்டின் லிங்க்ஸ். இவர் இஸ்லாத்தை தழுவிய ஒருவர். தனது பெயரை அபூபக்கர் சிராஜ்தீன் என்று மாற்றிக்கொண்டவர். இவர் Muhammad his life based on the earlier source என்ற ஒரு நூலை இவர் எழுதுகின்றார். இங்கிலாந்திலே பிறந்து அமெரிக்காவிலே வளர்ந்தவர். இஜிப்திலே இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்துக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தவராக இருக்கிறார். உண்மையில் இவரும் சீராத்துறையிலே எழுதிய இந்த நூல் வெஸ்டர்ன் உலகத்தில் மாத்திரமல்ல, இஸ்லாமிய உலகத்திலும் ஆங்கில மொழி ஒரு அடிப்படை நூலாக கருதப்படத்தக்க அளவுக்கு இந்த நூல் செல்வாக்கு பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று எமக்கு குறிப்பிட முடியும் கெரன் ஆம்ஸ்ட்ரோங் சமகாலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவர். இவர் கத்தோலிக்க மதத்தை சேர்ந்த ஒரு கன்னியாசி அல்லது ஒரு மதகுரு என்று குறிப்பிட முடியும். பிற்பட்ட காலத்திலே அவர் அதனை ராஜினாமா செய்து கொள்கின்றார். அந்த சேவையிலிருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொள்கிறார். அவர் இங்கிலாந்தை பிறப்பிடமாக கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே பிறந்தவர். Muhammad prophet for our time என்ற நூலையும் Muhammad a biography of the prophet என்ற நூலையும் அவர் எழுதுகிறார். குறிப்பாக சல்மான் ருஷ்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிழையாக எழுதிய போது, குர்ஆனை பற்றி பிழையாக எழுதிய போது அதை விமர்சித்து இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் நபி அவர்களையும் காப்பாற்றியவராக இருக்கின்றார். இவர் தனது நூலிலே அவர் குறிப்பிடுகின்றார், நாம் சகிப்புத்தன்மையின்றி இந்தளவு வெறித்தனமாக நாங்கள் நபி அவர்களோடு முஹம்மதோடு நாங்கள் நடந்து கொள்வது தவறானது. அப்படி நடந்து கொண்டால் சில போது மேற்குலகு இஸ்லாமிய உலகுக்கு எதிராக புதியதொரு சிலுவை யுத்தத்தை தொடுத்துள்ளது என்ற கோஷத்தை சிலர் கூறி அவர்களுடைய தேவைக்கு அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். நாங்கள் முஹம்மதுடைய வாழ்வை நிதானமாக அணுக வேண்டும், அவரது சாதனைகளை வரவேற்க வேண்டும். இல்லாத போது பக்கச்சார்பான அணுகுமுறை மேற்கு நாகரிகத்தின் சிறப்பு பண்புகளான சகிப்புத்தன்மை, சுதந்திரம், அன்பு போன்றவற்றை சீர்குலைத்து விடும் என்று அவர் தந்த நூலிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு நேர்மறையான பார்வையை மேற்குலகத்திலே பரப்பின ஒரு பெண்மணியாக கெரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கருதப்படுகின்றார்.
அதே போன்று சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்னொருவர் தான் ஜான் வி டொலன் என்பவர். இவருடைய பல நூல்கள் இருக்கின்றன. Faces of Muhammad, Western Perception of the Prophet of Islam from Middle Age to Today என்ற இவருடைய நூல் மிகவும் பிரசித்தி பெற்றது. சீராவுடைய வரலாற்று ஒழுங்கு அடிப்படையிலே சீராவை பேசுவதில் இந்த இந்த நூலின் நோக்கம். இது வரலாற்றில் எவ்வாறு நபி அவர்கள் பற்றிய புரிதல்கள் மேற்குலகத்திலே மாற்றமடைந்து வந்திருக்கின்றது என்ற கருத்திலே இவர் இந்த நூலை தொகுத்திருக்கிறார். குறிப்பாக மத்திய கால பகுதி, ஆஹ் நவீன காலத்துக்கு முற்பட்ட பகுதி, நவீன காலமான பகுதி என்று மூன்று பகுதிகளாக பிரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றிய பார்வையை இவர் மிக தெளிவாக நேர்மறையான பார்வையை முன்வைக்கிறார். ப்ரொஃபசர் டொலன் அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் நான்ஸ் யூனிவர்சிட்டியில் ஆஹ் மத்திய கால வரலாற்று துறையில பேராசிரியராக கடமையாற்றுகிறார். அவருடைய பல்வேறுபட்ட ஆக்கங்கள் இன்றும் அரபு, பிரான்ஸ் போன்ற பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. இவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை மிகவுமே நேர்மறை நேர்மறையானதாக இருப்பதை நமக்கு அவதானிக்க முடியும். அடுத்து நாங்கள் குறிப்பிடுகின்ற மிக முக்கியமான ஒருவர் தான் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் சோசியலஜிஸ்ட், சமூகவியலாளர் கிரைன் மைக்கேல் கான்சிடைன், அமெரிக்க ஒரு சமூகவியலாளர், எழுத்தாளர். இவருடைய the humanity of Muhammad, the Christian view என்ற நூல் சர்வதேச பல விருதுகளை பெற்ற ஒரு நூலாக இருக்கிறது. இதிலே இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பற்றி ஒரு நேர்மறையான பார்வையை முன்வைக்கிறார். அவர் குறிப்பிடுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தயால குணம், மத பன்மைத்துவ சமூகத்தை தோற்றுவிப்பதில் அவருடைய புத்தாக்கமிக்க வகைபாகம், அனைவருக்கும் சமசந்தர்ப்பம் மற்றும் சம உரிமை, இனவாத எதிர்ப்பியல், மானிட சமூக நலனுக்காக அறிவு தேடலை ஊக்குவிக்கின்ற பண்பு, பெண் அநீதிக்கு எதிரான உரிமை குரல், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய போதனைகளை உறுதிப்படுத்துகின்ற அவருடைய பண்பு, சத்திய பாதையில அவரது சலையாத அர்ப்பணம், இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பாசிட்டிவான பக்கங்களை மேற்குலகத்திலே அறிமுகப்படுத்தும் ஒருவராக இவர் கருதப்படுகின்றார். இவர் தந்த நூலுடைய முன்னுரையிலே குறிப்பிடுகின்ற போது, வரலாறு நெடுகிலும் கிறிஸ்தவர்களால் ஜீசஸின் எதிரி என பிழையாக புரியப்பட்ட ஒருவர் தான் இறை தூதர் முஹம்மது. எனவே அவருடைய கண்ணியத்தை பாதுகாக்கவும் மனித சமூகத்தை மேம்படுத்தவும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் சமாதானம் மற்றும் நல்லுறவை ஏற்படுத்தவே நான் இந்த நூலை எழுதுகின்றேன் என்று அவர் இந்த நூலின் முன்னுரையிலே குறிப்பிடுகின்றார்.
இந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பார்வை எவ்வாறு நவீன காலத்தில் மாற்றமடைந்து வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு ஆரம்பம் முதல், அவர் தோன்றிய காலம் முதல் இன்று வரை எவ்வாறு வெஸ்டர்ன் உலகத்திலே வித்தியாசமான கோணங்களில் புரியப்பட்டு வந்து இன்று எப்படி ஒரு பாசிட்டிவான பார்வையை பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் இதுவரை பார்க்கிறோம். இன்று கூட அவருக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் இப்பொழுது மேற்கத்திய உலகத்திலே ஒரு பாசிட்டிவான பார்வை ஒன்று உருவாகி வளர்வதை நாங்கள் அவதானிக்க முடியும். இந்த வகையில் எமது தலைப்பின் கன்க்ளூஷனாக ஆரம்பமாக அறியாமையின் விளைவாக நபி அவர்களை எதிர்த்தது மேற்கத்திய உலகம், பின்னர் கிறிஸ்தவத்தை பாதுகாக்கின்ற நோக்கத்திலே இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் நபி அவர்களையும் அந்த சமூகத்துக்கு நெருங்க விடாமல் இருப்பதற்காக வெறுப்பு பிரச்சாரத்தையும் எதிர்ப்பு பிரச்சாரத்தையும் மேற்கொண்டார். பதினாறாம் நூற்றாண்டை அடைகின்ற போது அங்கே உள்ளடக்க பகுப்பாய்வு, கண்டென்ட் அனலைசிஸ் என்கின்ற இந்த உள்ளடக்க பகுப்பாய்விலே அவர்கள் கூடிய முக்கியத்துவத்தை வழங்க ஆரம்பிக்கின்றார்கள். ஓரியன்டலிசம் என்கின்ற கீழே தேய ஆய்வு இதிலே முக்கியமான பங்களிப்பு செலுத்தியது. கீழே தேயவாதிகளிலே ஒரு சிலர் மனமுரண்டாக இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றி நபி அவர்கள் பற்றி விமர்சித்தாலும் அங்கே நேர்மையான ஆய்வுகளும் உருவாகி இருக்கின்றன. நேர்மையான ஆய்வுகள் சில போது பிழையான முடிவுகளையும் கொண்டு வந்து தந்திருக்கின்றன. நேர்மையான ஆய்வுகள் சில போது எதிர்மறையான விளைவுகளையும் தந்திருக்கின்றன. ஏனென்றால் அவர்களுக்குரிய வளங்கள், உரிய சோர்ஸ்கள் உரிய முறையில் அவர்களுக்கு கிடைக்க அதே காரணமாக இருக்கு. ஆனால் நவீன காலத்தில் இந்த நிலை மாறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய ஆய்வுகள் நேர்மறையாக மேற்கத்திய உலகத்திலே தோன்றி வளர ஆரம்பித்திருக்கு. எனவே இந்த வகை வெஸ்டர்னுடைய இந்த புதிய பார்வை, புதிய அணுகுமுறைக்கு பலர் பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார். முஸ்லீம்களும் முஸ்லீம் இல்லாதவர்களும் பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார்கள். இன்று கூட மேற்கத்திய உலகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய புரிதல்களை, பார்வைகளை மிகச்சிறந்த முறையில் வழங்கிக் கொண்டிருக்கின்ற முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த பணியை மும்முரமாக மேற்கொள்கின்றார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களும் நீதியான நேர்மையான கண்ணோட்டத்தின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். எனவே இந்த பார்வை மேற்கில் புதியதொரு வாசலை திறந்து கொடுத்திருக்கின்றது. நிச்சயமாக மேற்கு இஸ்லாத்தையும் நபி அவர்களையும் கிட்டிய எதிர்காலத்தில் மிகச்சிறப்பாக புரிந்து கொள்வோம் என்ற நம்பிக்கை இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வை நாங்கள் இத்தோடு முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு அமர்வில் நாங்கள் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.